அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் விருச்சிக ராசியினருக்கு 4ஆம் இடத்தில் சனி சூரியன், 5இல் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன், 7இல் குரு, அஷ்டமத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. ஆக தங்களுக்கு குருவும் கேதுவும் மிக பக்க பலமாக உள்ளனர். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, தொகை வரவு அதிகரிக்கும், உடல் நலம் சீராக உற்சாகத்துடன் பணிபுரிவீர், மருத்துவ செலவு குறையும், மன நிம்மதி கிடைக்கும். சென்ற மாதத்தில் உங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் இம்மாதம் படிப்படியாக நடைபெற தொடங்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். தைரியத்தோடு செயல்பட்டு சாதனை படைக்கும் மாதம் இது. 6க்கு அதிபதியான செவ்வாய் 8இல் சஞ்சரிப்பதால் எண்ணற்ற மாற்றங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. இந்த மாதம் முழுவதும், அதாவது மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை சூரியன் தங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதன் பிறகு 6ஆம் இடம் செல்ல போகிறார். சுகஸ்தானாதிபதி சனியோடு இணைந்து இருப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்ப ஓய்வு பெற்று வெளியில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீர். உங்கள் குரலுக்கு மற்றவர்கள் மேலதிகாரிகள் செவி சாய்ப்பர். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு விருதுகளும் வெற்றி வாய்ப்புகளும் வந்து சேரும். பிறர் வியக்கும் அளவிற்கு வீடு கட்டி குடியேறும் யோகம் உண்டு. செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பலம் பெறுவதால் இதுவரை ஏற்பட்ட தடைகள் யாவும் விலகும். தைரியம் தன்னம்பிக்கை கூடும். துணிந்து சில முடிவுகளை எடுத்து அருகில் உள்ளவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகள் திறமைக்குரிய அங்கீகாரம் கொடுப்பர். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அது கைகூடும். வெளிநாடு செல்வதால் கை நிறைய சம்பாதிக்கலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாடு சென்று பட்ட படிப்பை தொடர நினைத்தால் இந்த நேரம் கைகூடும் நேரம் இது. அடுத்து மீனராசிக்கு சென்று புதன் அங்கு நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் பெறுகிறார். அது நன்மைதான். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை தாங்கள் தாராளமாக ஈடு செய்யலாம். கடன் சுமை குறையும். தங்களை கரைந்த சேமிப்புகளை ஈட்டுவீர்கள். கடை திறப்பு விழா, கட்ட திறப்பு விழா போன்றவற்றுக்கு சென்று வரும் நேரம். பிரபலஸ்தர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவி செய்வர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்பில் எளிதில் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கூடுதலாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டு. மாணவ மாணவியர்கள் படிப்பில் மிக சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவர். இந்த நேரத்தில் உங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் தங்களுக்கு உண்டு. இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாகிறது. உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர் குரு, சப்தம விரையாதிபதியானவர் சுக்கிரன். சப்தமாதிபதி உச்சம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் இல்லத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறும். பெண்களால் பெருமை சேரும். சுபகாரிய பேச்சுக்கள் திடீரென முடிவாகி மனதை மகிழ்விக்கும். எதிர்பார்த்தபடி பூர்வீக சொத்துக்கள் கிடைத்து அதில் ஒரு பகுதியை விட்டு விட்டு அதில் வரும் லாபத்தை கொண்டு தொழில் வளம் அமைத்துக் கொள்வீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். போட்டி கலை வைத்தோர் விலகுவர். புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்கும் நேரம் இது. ஆக விருச்சிக ராசியினர் இன்னும் சில நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். அதன் பின்பு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவரை கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.